முடிஞ்சுது. எந்த சூழ்நிலையையும் நான் சூப்பர் ஹிட்டா எதிர்த்து போராடிடுவேன். ஆனா கஷ்டமான நேரத்துல தைரியமா எதிர்த்து நிக்கணும். அதுக்கப்புறம் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
குட்.
சார், இந்தாங்க டூப்ளிகேட் ட்ரெஸ்.
என்ன இந்த மாதிரி டூப்ளிகேட் ட்ரெஸ் இருக்கா?
மேடம், இந்த மாதிரி அஞ்சு ட்ரெஸ் இருக்கு.
நீங்க ஏன் இதை முன்னாடியே சொல்லல? என்னோட நேரத்தை ஏன் இப்படி வீணடிச்சீங்க?
நான் ரெண்டு தடவை உனக்கு சொல்ல முயற்சி பண்ண, ஆனா நீ நன்றின்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு என்ன விளையாட்டா இருக்கா? நான் இந்த பக்கம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீங்க எல்லாரும் என்ன கிண்டல் பண்றீங்க. இப்படிதான் எனக்கு டெஸ்ட் வைப்பீங்களா? எனக்கு தைரியம், எதையாவது சாதிக்கணுங்கிற வெறி, தன்னம்பிக்கை எல்லாம் இருக்கா இல்லையா?
Shruti, என் பாய்ஸ் என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. இங்க விஷயம் என்னன்னா, நீ செஞ்சது ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி
எப்படியோ தெரியும். ஆக்சுவலி நீ நானு எந்த பொண்ணும் கிடையாது. நான் சும்மா த்ரெட்டன் பண்ணேன். Shruti, நீ கொஞ்சம் கோவமா இருந்த, அதனால நீ ஆஃபீஸ்க்கு வந்தேன்னா உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். இங்கேயே உன்னை சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சேன். சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் உன்னை வெளியில கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன்.
உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே. என்ன செஞ்சா இவ எப்படி நடந்துப்பான்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்ன என்ன முட்டாள்னு நினைச்சீங்களா? என்ன என்ன வேணாலும் செய்ய வைப்பீங்களா?
Shruti, வை
நான் உங்ககிட்ட பேசுறதா இல்ல.
what the கோச்சிட்டு போயிட்டா. நான் அவளை சமாதானப்படுத்தலான்னு முயற்சி பண்ணேன், இப்படி ஆயிடுச்சு.
என்னால எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். அவர் எப்படி சொல்றாரோ அந்த மாதிரியே செய்யணும். போதும், அப்பாவி பொண்ணா இருந்ததெல்லாம் போதும். இனிமே என்னால பொறுத்துக்க முடியாது. இதுக்கு மேல இந்த Shruti என்னெல்லாம் பண்ண போறான்னு எல்லாரும் பாருங்க. நான் செய்யறத பார்த்துட்டு நீங்க மயங்கி மயங்கி விழ போறீங்க. அதுவும் உங்க காஸ்ட்லியான கார்பெட் மேல. ஹா, நீங்க அசந்து போய் நிக்கிற மாதிரி நான் கண்டிப்பா ஏதாவது செஞ்சே ஆகணும்.
ஆனா என்ன செய்யறது? மிஸ்ஸஸ் இந்தியா போட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. உங்களிடத்தில் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் லட்சியம் இருந்தால் உடனடியாக இந்த நம்பருக்கு கால் செய்யவும். உங்களுடைய நீண்ட கால கனவுகளை நாங்கள் அழகாக நிறைவேற்றி காட்டுவோம். ஆ, என்கிட்ட தான் இது எல்லாமே இருக்கே. எல்லாரும் மிரண்டு போயிட போறாங்க. நான் தான் அடுத்த மிஸ்ஸஸ் இந்தியா. Ashwin, நீங்க இத கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. இனிமே உங்க மிஸ்ஸஸ் ஆக போறா மிஸ்ஸஸ் இந்தியா. இனிமே போக போக பாருங்க, இந்த Shruti அந்த போட்டியில எப்படி கலக்க போறான்னு பாருங்க. ஆனா மிஸ்ஸஸ் இந்தியால மிஸ்ஸஸ் இருக்கு அப்படின்னா ரொம்ப சிறந்த மிஸ்ஸஸ் தான் அந்த போட்டியில ஜெயிப்பாங்க. நான் ரொம்ப நல்ல மனைவின்னு என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அத்தனை பேர் முன்னாடி நடக்கிறது, ஜட்ஜஸோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது, அங்க போய் என் திறமையெல்லாம் வெளிக்காட்டுறதா?